வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மரம் உலகிலேயே மிகவும் விசித்திரமானது, அழகானதுமானது ஜபுடிகாபா அல்லது பிரேசில் திராட்சை மரம். இந்த மரத்தின் மிகப்பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? இதன் பழங்கள் கிளைகளில் இல்லை, நேராக மரத்தின் தோலில்தான் வளரும். மரமெல்லாம் கருப்பு முத்துக்கள் பூத்த மாதிரி ஜொலிக்கும். ஜபுடிகாபா பிரேசில், பராகுவே, போலிவியா பகுதிகளில் பிறந்தது. அங்கே மக்கள் வீட்டின் தோட்டங்களில் இதை வைத்து பக்கத்து வீட்டாருக்கு பழம் கொடுத்து பகிர்வது ஒரு வழக்கம். இதன் பழம் வெளியே கருப்பு, உள்ளே வெளிர் வெள்ளை புழுங்கிய பாகம். ருசி இனிப்பும் சிறு புளிப்பும் கலந்த திராட்சை மாதிரி இருக்கும். இதிலிருந்து ஜூஸ், ஜாம், ஜெல்லி, வைன் எல்லாம் செய்வார்கள். ஜபுடிகாபா சின்ன பழம் மாதிரியே இருக்கும். ஆனாலும் அதில் vitamin C, anti oxidants, calcium, இரும்பு நிறைந்திருக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், செரிமானம் சீராகும், இரத்த ஓட்டம் மேம்படும், தோல் பிரகாசம் கூடும். மேலும் ஆயுர்வேதம் மற்றும் பிரேசில் பாரம்பரிய மருத்துவத்தில் ஜபுடிகாபா பழச்சாறு ஆஸ்துமா, இருமல், வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை குறைக்க பயன்பட்டது. இப்படி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் அரிய அதிசயங்களில் ஒன்றுதான் ஜபுடிகாபா மரம். நீங்க இதை பார்த்தாலே கண்ணுக்கு ஒரு விருந்து போல இருக்கும். இப்படிப்பட்ட அரிய மரங்கள், பயனுள்ள பழங்கள் பற்றிய தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.